செங்கோட்டையன் மாறினதில் பெரிய மாற்றம்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
அவர் கேவலத்திலேருந்து கழிச்சடைக்கு மாதிரி இருக்காரு. இது ஒன்றும் பெருசு இல்லை. எம்ஜிஆரை ஒத்துக்கிட்டவங்க, ஜெயலலிதாவை ஏற்றுக்கிட்டவங்க கூட இன்னைக்கு வந்து கலைஞரை ஏற்றுக்காதவங்க கூட இவரை ஏற்றுக்கிட்டாங்க திமுகக்குள்ளார. அதுக்குள்ள திமுகக்குள்ள இன்னொரு முகமாக உதயநிதி வந்துட்டாரு. அப்ப
நீங்க இதை ப்ரௌடா சொல்றீங்க, ஆனா அதுதான் அவங்க வந்து தப்புன்னு சொல்றாங்க.
இல்ல, சில பேர் தனித்து தான் நிற்போம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் தனியாக தான் நிற்பேன், ஜெயிக்கும் ஒரு தொகுதியில் டெபாசிட் வாங்க மட்டும் தெரியும். ஏன் தனியாக நிற்பாங்கன்னா
வாரிசு அரசியல்ங்கிற குற்றச்சாட்டை ஸ்டாலின் மேல கூட வச்சிட முடியாது அவ்வளவு எளிமையா. ஆனா உதயநிதிக்கு அதிமுக பெரும்பாலானவர்கள் சொல்றாங்க.
அப்படின்னு எடப்பாடி சொல்றாரு. அது எப்போ சொல்றாங்கன்னா உதயநிதி வந்ததுக்கு பின்பு சொல்றாங்க.
ம். ம்.
இதுக்கு முன்னால் வாரிசு அரசியல்னு ஸ்டாலின் இவங்க தானே சொன்னாங்க.
ஜெயலலிதா மாதிரியான ஒரு பிரபல்யம் கிடையாது. சாதாரண ஒரு கிளை செயலாளரா இருந்த ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொதுச் செயலாளரா வச்சிருக்கோம். அப்படி ஏன் அதிமுக நம்ம அப்படி பாத்திரக்கூடாதா?
ஆனா எம்ஜிஆருக்கு பிற்பாடு ஜெயலலிதா எப்படி வந்தாங்க?
ம்.
ஜெயலலிதா கட்சிக்குள்ள எதுவுமே இல்லையங்க, வாரிசு கூட கிடையாது எம்ஜிஆருக்கு.
அப்போ நலத்திட்டங்கள் நான்கரை ஆண்டு காலம் ஆட்சி தான் மீண்டும் ஆட்சி கட்டில இருபத்தாறுல திமுக உட்கார வைக்க போகுது அப்படின்னு சொல்றீங்க.
வரும் நீங்க. ஆமா, அதுதான் நான் சொல்றேன். நீங்க இதுல வந்து நான் என்ன சொல்றேன்னா, ஒரு யாரும் அந்த நலத்திட்டங்களை பத்தி பேசுறதே கிடையாது.
ஆனா ம் ம் அதிருப்திகள் இருக்குங்கிறாங்களே, ஆன்டி இன்கம்பன்சி நிறைய இருக்குங்கிறாங்களே.
அதை எப்படி பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இல்ல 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 நாங்க வந்தா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்போம் தான் சொல்ல முடியுது.
தென் மண்டலங்களே வந்து கடந்த இரண்டு தேர்தலுக்கு முன்னாடிலாம் வந்து திமுக தோல்வியடையத்துக்கு காரணமே தென்மண்டலங்கள் பார்க்கப்பட்டது. திமுகக்குள்ளேயே ஒரு சில குமுறல்கள் புகைச்சல்கள் இருக்கிறதா சொல்றாங்க. அது இப்போ அதை ஒரு சின்ன சமீபத்துல கொடுத்த ஒரு பேட்டில இரண்டு திமுக சிட்டிங் மினிஸ்டர்ஸ் பிப்ரவரியில எங்க கட்சியில இருந்து இணைவாங்கன்னு சொல்றாரு.
வந்தா சேர்த்துக்கிட்டோம்.
மாணிக்கம் தாகூர் வந்து வெளிப்படையாவே சொல்றாரு, நீங்க வந்து எங்களுக்கான உரிய மதிப்பும் சீட்டும் கொடுக்கல அப்படின்னா மீண்டும் எதிர்கட்சி வரிசைக்கு போக வேண்டிய நிலை வரும்னு.
அவர் கட்சி தலைவர் தாகு மாணிக்கம் தாகூருங்கிற காங்கிரஸ் கட்சியின் தலைவர் கிடையாது.
இப்படி கூட்டணி கட்சிகள் கூட இருக்கிறது இல்ல, இரு பெரும் திராவிட கட்சிகள்ங்கிற இடம் அப்படியே இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல மாற்று வந்துரும்?